இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி 26ஆம் தேதி 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, உணவுத்துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். குரு பார்வையில் சந்திரன் இருக்காரு, செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறது. பொதுவாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, மூத்தவங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை நீங்க எடுத்து பண்ணாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய மேன்மை உண்டு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த நாள்ல பொதுவாக பெண்கள், மூத்த பெண்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆண்கள் கண்டிப்பா விட்டு கொடுத்து போகணும். திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்குங்க, மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலியமா உங்க வீட்டுல நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும். எந்த விஷயத்த நீங்க தொட்டாலும் சரி, அந்த விஷயம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மானசீகமாகவும் சரி, சந்தோஷமாகவும் சரி, மிகப்பெரிய மேன்மையும் நல்ல ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே தெய்வம் நம்ம கூட நிற்கும்னு சொல்லுவோம். அதனால உங்களுடைய வாழ்க்கை நல்லா மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. பொதுவா சந்திரன் சுயசாரத்துல இருக்கிறதுனால அம்பிகை வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய பிராப்தம், ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது. ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய மேன்மை, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். ஆனா என்னன்னா எல்லாமே அவசரத்துல பண்ற மாதிரியே இருக்கும். 10 நிமிஷத்துல இவ்வளவு விஷயத்த முடிக்கணும், 5 நிமிஷத்துல இதை போய் சொல்லிடணும், இந்த மாதிரி ஒரு டைம் கீப்பிங் டார்கெட் ஓரியன்ட், அதுவும் ஷார்ட் டார்கெட்டா இருக்கும். அதனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய நாள். பட் இது மேனேஜபிளா இருக்கும். நான் குரு பார்வையில் உட்கார்றதுனால பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது. ஸோ மெயின் விஷயமே அதுதான். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெயினாக பார்த்துக்க வேண்டியது பிபி, அது எகிரும், அதை மட்டும் மேனேஜ் பண்ணுங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினைச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். நல்ல தொழில், வீரியம், அந்தஸ்து, பிரயாணம், சந்தோஷம், இணைவு, பாசம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள். அதனால பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல எந்த டென்ஷனும் இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜபிளா இருக்கும். கடகத்துக்கு அஷ்டமத்துல சூரியன், சனி, புதன் மூணுமே சேர்ந்துருக்கு. Back pain, lower back pain இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். சிம்பிளா நான் சொன்ன மாதிரி நரசிம்மரை பிடிச்சா போதும், எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்துக்க வேண்டியதுங்கிறது உங்களுடைய வியாபாரத்தை நுணுக்கங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தொழில் முறை வளர்ச்சியை காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல எனி கைண்ட் ஆஃப் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இம்மிடியட்டா 3 நாளுக்குள்ள அதை வித்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு தொழில இருந்தாலும் அமோகமா இருக்கும். ஆனா பெண்கள் கொஞ்சம் எதிரிகளாக இருப்பாங்க. அதாவது சில டைம்ல நம்ம பண்ணக்கூடிய தப்பை கூட கொஞ்சம் உரக்க சொன்னாதான் நமக்கு தலையில ஏறுமாமா. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள்ல தான் இந்த நாள் இருப்பாங்க. அதனால பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதித்து தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க மாத்திருந்தீங்கன்னா இந்த நாள் பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்காம இருக்கும். இல்லைன்னா எதிரிகள் உருவாகக்கூடிய நாளா இருக்கிறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம் உண்டு, அபாரமான வெற்றி உண்டு. எல்லாத்துலயுமே நம்ம என்ன பிளான் பண்றோமோ அந்த விஷயத்தை டக்குன்னு நடத்தக்கூடிய பிராப்தம் உண்டு. மிகப்பெரிய சௌக்கியமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. இந்த மாதிரி நாட்கள்ல சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கும் பொழுது தண்ணீர்னால மிகப்பெரிய வெற்றி. தண்ணீர் சார்ந்த எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சிருந்தாலும் சரி, ஆரோ வாட்டர் பிளான்ட் வச்சிருந்தாலும் சரி, அம்மா மூலியமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல உங்க மனசு பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஒரு காரியத்தை டப்புன்னு முடிக்கக்கூடிய பிராப்தம். முக்கியமா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது இந்த நாள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ராசியா நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல எண்ணங்கள் தோன்றக்கூடிய நாள். குரு பார்வையில் சந்திரன் இருப்பது மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும். மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் எப்படி முடியும்னு கூட தெரியாது. அப்படியே இறங்குனீங்கன்னா படபடபடன்னு முடிஞ்சது போயிடும். அதாவது அந்த பிரவாகம்னு சொல்லுவோம். அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி எப்படி தன்னை மாத்தி கொள்ளக்கூடிய பிராப்தம் ஈஸியா தெரியுது. அதுவே பெரிய ஒரு லாபம் தான். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அமோகமான நாள். நீங்க பிளான் பண்ணா போறோம் அந்த விஷயம் ஜெயிச்சிடும். அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள் நீங்கள் செய்வீர்கள். வேலைக்காக, தொழிலுக்காக, முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க செய்யக்கூடிய செலவுகள் பளிச்சுன்னு பண்ணுவீங்க. அது நல்ல செலவுகளாக இருக்கும். ஏதோ தேவையில்லாம தண்ட செலவுகளாக இருக்காதுங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு டைம் பீரியட்ல நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்க பேசி பல காரியங்களை முடிக்கக்கூடிய நாள். சாப்பாடுல நல்லா நெய் போட்டு சாப்பிடுங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் கலர். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி, திருப்தி ஏற்படக்கூடிய நாள். பொறுமையாக ஒரு காரியத்தை நின்று சாதிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எதுவா இருந்தாலும் நம்மளால முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா முடியும். அதே மாதிரி யாருடைய ஒரு எதிர்ப்புமே இல்லாம ஒரு காரியத்தை முடிக்கிறதுங்கிறது அசம்பாவிதம். ஆனா உங்களுக்கு அது இந்த நாள் நடக்கும். எந்த எதிர்ப்பும் இருக்காது. எடுத்தீங்கன்னா பட்டு பட்டு முடியும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் மட்டும் கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட சரியாயிடும். பொதுவாகவே இந்த நாள்ல வந்து உங்களுக்கு உணவுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, உணவு சரியில்லை, எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள்னு சொல்லலாம். பர்ஃபெக்டா இருக்கும். இந்த மாதிரி நாட்கள்ல எந்த சங்கோஜமும் கிடையாது. நீங்க ஒன்று விஷயம் பண்ணணும்னா முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஒரே விஷயத்த நீங்க எவ்வளவு பிளான் பண்ணாலும் பர்ஃபெக்டா நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ஆஷ் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.